பெண்கள் என்றும் பாராமல் தூய்மை பணியாளர்கள் பலரை அடித்து இழுத்து சென்று கைது செய்த திமுக அரசுக்கு ஏற்கனவே மக்கள் மத்தியில் எதிர்ப்பு கிளம்பிய நிலையில் தற்போது மேலும் ஒரு அடி விழுந்து உள்ளது. தமிழ்நாட்டில் தூய்மை பணியாளர்களுக்காக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து ஆகஸ்ட் பதினான்கு அன்று அறிவித்த ஆறு புதிய நலத்திட்டங்கள், இலவச காலை உணவு, பத்து லட்சம் ரூபாய் காப்பீடு, முப்பதாயிரம் வீடுகள், தொழில்சார் நோய்களுக்கு சிகிச்சை, சுயதொழிலுக்கு முப்பத்து ஐந்து சதவீத மானியம் மற்றும் உயர்கல்வி உதவித்தொகை புதியவை என கூறப்பட்டாலும் இவை ஏற்கனவே மாநில மற்றும் மத்திய அரசுகளால் பல ஆண்டுகளாக செயல்படுத்தப்பட்டு வரும் திட்டங்களின் மறுபொதி வடிவமே என்பது ஆய்வில் தெரிய வந்துள்ளது. உதாரணமாக இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டு இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று முதல் தமிழ்நாடு நகர்ப்புற குடியிருப்பு மேம்பாட்டு வாரியம் மூலம் ஆயிரம் வீடுகள் நூற்று பத்து கோடி ரூபாய் செலவில் தூய்மை பணியாளர்களுக்கு ஒதுக்கப்பட்டு உள்ளதாக ஆதிதிராவிடர் நலத்துறை கொள்கை குறிப்பு பக்கம் நூற்று நாற்பத்தி எட்டில் உறுதி செய்யப்பட்டுள்ளது. சுயதொழில் உதவி மற்றும் குறைந்த வட்டி கடன் ஆகியவை இரண்டாயிரத்து பதிமூன்று முதல் மத்திய அரசின் எஸ் ஆர் எம் எஸ் மற்றும் N S K F D C, N S F D C திட்டங்களின் கீழ் செயல்படுத்தப்படுகின்றன. மரண நிவாரணமாக பத்து முதல் இருபது லட்சம் ரூபாய் வரை தேசிய தூய்மை பணியாளர் ஆணையம் என் சி எஸ் கே மற்றும் மாநில அரசு இரண்டாயிரத்து பதினான்கு முதல் வழங்கி வருவதாக ஆவணங்கள் காட்டுகின்றன. கல்வி உதவி என்பது பல சதாப்தங்களாக எஸ்சி, எஸ்டி, ஓபிசி மாணவர்களுக்கு வழங்கப்படும் பின் மாதிரி புலமை பரிசில் மற்றும் என்எஸ்கேஎஃப்டிசி கல்வி கடன் திட்டங்களின் மறு அறிவிப்பாக உள்ளது. இவை அனைத்தும் சென்னை மாநகராட்சியில் தனியார் மயமாக்கலுக்கு எதிரான பதிமூன்று நாள் போராட்டத்தையும் ஆகஸ்ட் பதிமூன்று இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து நள்ளிரவில் அறுநூற்றுக்கும் மேற்பட்ட பணியாளர்களின் கைதையும் தொடர்ந்து அறிவிக்கப்பட்டவை என்பதால் இந்த அறிவிப்புகள் பணியாளர்களின் முக்கிய கோரிக்கைகளான வேலை பாதுகாப்பு மற்றும் தனியார் மயமாக்கலை கைவிடுதல் போன்றவற்றை தீர்க்காமல் ஏற்கனவே உள்ள திட்டங்களை பெயர் மாற்றி அறிவித்து அரசியல் பிம்பத்தை உருவாக்கி போராட்டங்களை அடக்குவதற்கு முயலும் உக்தியாகவே தோன்றுகிறது. இதனால் அரசு வெளிப்படையான உரையாடல் மற்றும் நிரந்தர தீர்வுகளை வழங்க வேண்டிய அவசியம் உள்ளது.